ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒரு சீடன் குருவிடம் யாரெல்லாம் மறுபிறப்பை அடைவார்கள் என்று கேட்டான். சீடனை ஒரு இடத்திற்கு அழைத்துச் சென்றார் குரு. அங்கே குயவன் ஒருவன் பானைகளை வெயிலில் காய வைப்பதற்காக பரப்பி வைத்திருந்தான். சிறிது நேரத்திற்கு முன்பு எங்கிருந்தோ வந்த சில மாடுகள் அங்கிருந்த பானைகள் மீது நடந்து சென்றன. ஆனால் பானைகள் உடைந்துவிட்டன. விற்பனைக்காக வைத்திருந்த சில சுட்ட பானைகளையும் அது உடைத்துவிட்டது. அப்போது அங்கே குயவன் அதைக் கண்டு மிகவும் வருத்தமுற்றான். காய வைத்திருந்த பானைகளை ஒன்று சேர்த்து தண்ணீர் தெளித்து பிசைந்து மறுபடியும் பானை செய்ய தயாரானான். உடைந்து போன விற்பனைக்காக வைத்திருந்த சுட்ட பானைகளை தூர எறிந்துவிட்டான். குரு அவைகளை காட்டி சீடனிடம் பேசினார். சுட்ட பானைகள் இறை காட்சி பெற்ற ஞானம் பெற்றவனை குறிக்கின்றது. சுடாத பானைகள் ஞானம் பெறாதவனை குறிக்கின்றது. பச்சை மண் பானைகள் எத்தனை முறை உடைத்தாலும் குயவன் அதை தூர எறிவதில்லை. மீண்டும் மீண்டும் அதை சக்கரத்தில் ஏற்றி பானைகள் செய்வதற்கு பயன்படுத்துவான். அதே போல ஞானம் பெறாதவன் இறந்தாலும் மீண்டும் மீண்டும் பிறக்கின்றான். புதிய உடல்களை எடுக்கின்றான். சுட்ட பானைகள் மீண்டும் பயன்படுத்த முடியாதது போல ஞானம் பெற்றவன் இறந்து போனாலும் அவன் மறுபடி பிறப்பதில்லை என்று கூறினார். இன்னொன்று, ஜனார்தன பந்த் என்பவரை குருவாக ஏற்ற ஏகநாதர் அவரிடம் 8 ஆண்டுகள் பணியாற்றினார். இருந்தும் இறை காட்சி கிடைக்கவில்லை. ஒரு சமயம் இறை சேவையில் அவருக்கு சற்றே அலுப்பு தோன்றியது. அதை குரு கவனித்தார். ஒரு முறை அங்குள்ள வரவு செலவு கணக்கில் ஒரு காசு குறைந்தது. தவறை கண்டுபிடிக்கும் பொறுப்பை ஏகநாதரிடம் ஒப்படைத்தார் குரு. ஏகநாதர் பலமுறை கணக்குகளை சோதித்து பார்த்தும் விடை காண முடியாமல் அவதிப்பட்டார். கடைசியில் தூக்கத்தையும் மறந்து கணக்கினை சரிபார்த்து மறுநாள் அதிகாலை பொழுதில் கணக்கில் உள்ள தவறை கண்டுபிடித்தார். உடனே அவரது மனம் மகிழ்ச்சியில் மிதந்தது. குருவிடம் சென்று தெரிவித்தார். அனைத்தையும் கேட்ட குரு சொன்னார், மனதை ஒரு முகப்படுத்தி பசி தூக்கம் மறந்து இவ்வளவு நேரம் கணக்கு பார்க்க வேண்டியிருந்த போதும் கணக்கில் இருந்த பிழையை கண்டுபிடித்ததும் கஷ்டத்தை மறந்து எவ்வளவு சந்தோஷப்படுகின்றாய். அப்படியானால் இறைவனை கண்டுகொண்ட பின்னர் அடையும் மகிழ்ச்சி எப்படி இருக்கும் என்பதை நினைத்துப் பார். அப்போது கடவுளை நீ அறிவதற்கு நீ படும் சங்கடங்கள் பெரிதாக தோன்றாது என்றார். குரு சொன்னதை கேட்ட ஏகநாதர் உண்மை உணர்ந்தார். பொறுமையும் விடாமுயற்சியும் மன ஒருமைப்பாடும் எப்போதும் தேவை என்பதை புரிந்து கொண்டார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.